எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பேருக்கு வந்து கடன் பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. கடன் பிரச்சனையே தீர்க்க முடியாத பிரச்சனையாக போயிட்டே இருக்குது. கடன் வாங்காத ஆளே இருக்காது. அதாவது கடன் வந்து நம்ம வீட்டுக்காக எதுக்கு வேணால் வாங்கியிருப்போம், குழந்தைகளுக்காக, இல்லை திருமணத்திற்காக, இல்லை நம்ம வீட்டில் வந்து அன்றாட பொருட்கள் டிவியிலேருந்து ஃபோன்லேருந்து எல்லாம் இஎம்ஐயில் வாங்கியிருப்போம். இல்லை நம்ம மட்டும் இல்லை, பெரிய பெரிய கம்பெனிஸ் கூட கடன் வாங்கி தான், லோன் வாங்கி தான் நடத்துது. கடன் இல்லாமல் உலகமே இல்லை. கடன் பட்டார் நஞ்சம் போல் கலங்கியவன் இலங்கை வேந்தன் கம்பராமாயணத்திலே சொல்கிறாங்க. அந்த மாதிரி கடன் இருந்தாலே அவங்கவுங்களுக்கு தூக்கம் இல்லாமல் நிம்மதி போய் சந்தோஷமே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கடனுக்கு இன்னொரு கடனை வாங்கி இப்படியே வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி இப்படியே கடன் வந்து மேலும் மேலும் பெருகிக்கிட்டே போகுமே வருது. யாருக்குமே கடன் தீர்ந்ததா இல்லை. கடன் தீர்றதுக்கான ஒரு எளிமையான ஒரு மந்திரம் தான் சொல்ல. இதை வந்து நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து நல்லபடியாக கடன் வந்து ஈஸியாக குறைஞ்சிரும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இந்த கடனுக்காக நான் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையில ஆரம்பிங்க. செவ்வாய்க்கிழமையில ஏன் சொல்கிறேன்னா, செவ்வாய் தான் வந்து நம்மளுக்கு வந்து கடனுக்குரியவர். கடன்களை நம்மளுக்கு வந்து போக்குவர். அவர் அவருக்கு வந்து தலைவனாக இருப்பவர் முருகன். முருகனுக்குரிய நாளான செவ்வாய்க்கிழமையை, செவ்வாய்க்குரிய நாளான அந்த செவ்வாய்க்கிழமையில நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிட்டு இதை வந்து தொடர்ந்து நீங்கள் சொல்லிகிட்டே வரும்போது உங்கள் கடன் எல்லாம் அடைஞ்சிரும். இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க. ஓம் அவந்தி தேசாதிபதினை போற்றி, ஓம் பரத்வாஜ வம்சா போற்றி, ஓம் முருகனின் உருவே போற்றி, மேசராசி பிரியனை போற்றி, ஓம் விருச்சிகத்தில் இருப்பாய் போற்றி, ஓம் தென்முகத்தவனை போற்றி, ஓம் தேவியின் பிரியனை போற்றி, ஓம் பூமியின் புதல்வனை போற்றி, ஓம் சகோதரகாரகனை போற்றி, ஓம் குஜனை போற்றி, ஓம் ரணகாரனை போற்றி, ஓம் ருணரோக நிவாரணனை போற்றி, ஓம் கடன் தீர்ப்பாய் போற்றி, ஓம் மகிசூதனை போற்றி, ஓம் நவநாயக உருவே போற்றி. இந்த போற்றியே நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையில ஆரம்பித்து சொல்லிட்டு வாங்க. வந்து செவ்வாய்க்கிழமையில ஆரம்பிங்க. செவ்வாய்க்கிழமையில எந்த டைமில் நீங்கள் சொன்னாலும் பரவாயில்ல, காலையோ மாலையோ ஒரே டைமாக எடுத்துக்கோங்க. காலைன்னா காலையிலேயே ஆரம்பிங்க, காலையிலேயே சொல்லுங்கள். இல்லைன்னா மாலைன்னா மாலையிலேயே சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே வரும்போது உங்கள் கடன் ஃபுல்லாக அடைஞ்சிரும். செல்வ வளம் அதிகமாக வரும். செல்வம் இருந்துட்டாலே நம்மளுக்கு வந்து கடன் பிரச்சனையே வராது. அந்த செல்வத்தை வந்து அள்ளி கொடுக்கும் இந்த மந்திரம். நீங்கள் நம்பிக்கையோட ஒரு நாற்பத்தெட்டு நாளாக சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் வந்து பணவரவு அதிகமாக வரும். செல்வத்தை அள்ளி கொடுப்பார் இந்த செவ்வாய் பகவான். கூடுமான வரையிலும் அந்த செவ்வாய்க்கிழமை வந்து இந்த நான்வெஜ் சாப்பிட்றத அறவே கூடாது. அப்படி சாப்பிடாம இருந்தாலே நல்லது. இந்த மாதிரி வீடியோக்கள் நிறைய உங்களுக்கு அதிகமாக வரும். கடன் பிரச்சனைக்கான வீடியோக்கள் நிறைய வரும். இந்த வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.